மேச்சமி நாட்டுக்கு நல்லது பண்ண உனக்கு இங்க துப்புல போவோ நான் رمச்சவ விட்டுட்டு வரவோக்கில்லை இவ்ளோ தாட்டிட நாளும் சூடு உனக்கு உனக்கில்லை ஏன்னா உங்க அடிமை கூட்டம் குண்ணुरे சோத்துல உப்பு தமிழ்நாட்ட சுத்தி சுற்று இடத்துல பொய்யா பேசி அடியா நீயும் வாங்குற பொய் சொல்லி நடிக்கிற கால காலப்பூச்சி புழைக்கிற ஸ்டெர்லைட்டா விட்டுட்ட பொதுமக்களை நீயும் விட்டுட்ட வரலாற மறைக்க பாக்குது ஒன்றியோ அவ கூட கூட்டணி வச்சு நீயும் நன்றியோ வெல சட்டைய காவியா மாத்தி மாத்திய பாவியே இங்க இருந்து டெல்லிக்கு ஓடுற நீயும் தாவியே ஓடுற நீயும் தாவியே போயா போயா சங்கீ சாமி போயா போயா அடிம